Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சரவணன் நேரா ரூமுக்குள்ள போய், ஏ தங்கமயிலு, உன் பொட்டி படுக்கை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நீ கிளம்பு, உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன மாமா என்ன உளறீங்க? எதுக்காக நான் எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்? என்ன அத்தையும் மாமாவும் சொன்னது உங்களுக்கு மறந்து போச்சா என்ன? அன்னைக்கு ஒரு நாள் சொன்னாங்க நான் பைய எடுத்துட்டு கிளம்பும் போது போக வேண்டாமான்னு. நேத்து சாயந்தரம் கூட சொன்னாங்களே. ஏய் என்னடி எங்க அம்மா அப்பாவை ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்தலாம்னு நினைச்சுக்காத. இன்னைக்கு ஆதாரத்தோட மாட்டிருக்க. உன்னோட ஆதார் கார்டே என்கிட்ட இருக்கு. மரியாதையா சொல்றேன், இப்படியே கமுக்கு நாப்புல கிளம்புனீனா உனக்கு மரியாதை. நீ வேற ஏதாவது செஞ்சேன்னு வச்சுக்கோ, வீட்டுல இருக்க அத்தனை பேருக்கும் உன்னோட தில்லுமுள்ள எல்லாம் தெரிஞ்சு போயிரும். அப்புறம் நீ என்ன செஞ்சாலும் இந்த வீட்டுல இருந்தா உனக்கே அசிங்கமா போயிரும். கமுக்கமா ஏதோ உனக்கும் எனக்கும் பிரச்சனை, நீ கோச்சிட்டு வீட்டை விட்டே போற, நானே சந்தேகப்பட்டு உன்னை அனுப்புறேன்னு வச்சுக்கோ, எங்க அப்பா அம்மாட்ட அப்படியே சொல்லிட்டு வெளியில போயிடு, உனக்குதான் இது நல்லது. பஞ்சாயத்தை வெளியில வரைக்கும் கொண்டுட்டு போனேன்னு வச்சுக்கோ, வீட்டுல மீனா, ராஜி, கதிரு எல்லாருமே இருக்காங்க. எல்லாரும் என்ன விட சின்ன பசங்க. நாளைக்கு பிரச்சனை எல்லாருக்கும் தெரிஞ்சு உன்னை காரி துப்புவாங்க. என்னதான் பிரச்சனை சரியானா கூட எங்க அப்பா அம்மாவே நீ இந்த வீட்டுல இருக்கலாமா அப்படின்னு ஒத்துக்கிட்டா கூட உன்னால எப்படி கூச்சமே இல்லாம இருக்க முடியும்? இருக்கிற எல்லாரும் உன்னை மதிப்பாங்களா? கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியா? பொய்க்காரி நீ பொய் சொல்லிருக்கன்னு யோசிக்க மாட்டாங்களா? கிளம்பிரு அப்படின்னு சரவணன் சொல்றாரு. தங்கமயிலு, ஐயோ இந்த ஆளு என்ன இப்படி பேசுறாரு, எப்படி அங்க போனா அம்மா ஏன் வந்த, நீ போடி உன் புருஷன் வீட்டுக்கே அப்படின்னு என்ன துரத்தி அனுப்புவாங்களே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் போகாம அங்கேயே நிக்கிறாங்க. சரவணன் மறுபடியும் சத்தம் போடுறாரு. பாண்டியனும் கோமதி வந்து, டேய் சரவணா என்னடா சத்தம் உனக்கு? உன் ரூம்ல இருந்து மட்டும் தான் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. தங்கமயிலு என்னமா ஆச்சு? இங்க பாரு தங்கமயிலு, நீ வெளியில போய் அழுது டிராமா பண்ணுனேன்னு வச்சுக்கோ, இத்தனை நாள் மாதிரி இருக்காது இன்னைக்கு அப்படின்னு சரவணன் எச்சரிக்கிறாரு. தங்கமயிலு, இல்ல இல்ல, இந்த ஆள் போய் எல்லார்ட்டையும் சொல்றதுக்கு முன்னாடி நாம வேற எதையாவது சொல்லி இவரை மாட்டி விட்டுறணும் அப்படின்னு நினைச்சு அழுதுகிட்டே போய் அவங்களோட டிராமாவை ஆரம்பிக்கிறாங்க. மாமா என்னை எங்க வீட்டுல கொண்டு போய் விட்டுருங்க மாமா, இவரு என்ன ரொம்ப திட்டிக்கிட்டே இருக்காரு, என்னால இனிமேலாம் இங்க இருக்க முடியாது மாமா. இப்படி ஒரு சந்தேக பிராணியை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும்? முடியாது மாமா, முடியாது அப்படின்னு தங்கமயில அழுது டிராமா பண்றாங்க. பாண்டியன் வர்றாரு. டேய் சரவணா என்னடா ஆச்சு? ஏன்டா தங்கமயில அழுக வைக்கிற? அப்பா நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கப்பா. வாய் மூடுறா. தங்கமயில இப்படி அழுதுகிட்டு இருக்கு, நானும் ரெண்டு மூணு தடவை பாத்துட்டேன். ஏண்டா நீ நல்ல பிள்ளைன்னு பாராட்டினவன்டா நானு, என் வாயால உன்னை திட்ட வைக்காத. அப்பா திட்டுங்கப்பா, நல்லா திட்டுங்க. நீங்க நல்லவன் என்ன பாராட்டவே வேண்டாம். நான் நல்லவனாவே இருக்க வேணாம்ப்பா. நான் எதுக்காக நல்லவனா இருக்கணும்? உங்க கிட்ட நல்லவனா இருந்து எனக்கு என்னப்பா லாபமாக போகுது? பொய் பேசுற இவ கிட்ட நான் கெட்டவனா இருக்கிறதே நல்லதுதான்ப்பா அப்படின்னு சரவணன் சொல்றாரு. என்னடா நான் சொல்ல சொல்ல திரும்ப திரும்ப தங்கமயில பொய் சொல்றவ அவ இவன் பேசிக்கிட்டு இருக்க, இப்படியா பேசுவ வீட்டுக்கு வந்த மருமகளை அப்படின்னு பாண்டியன் கோவத்துல சரவணன் அடிக்க கை ஓங்குறாரு. சரவணன் பாண்டியன் கைய அப்படியே தடுத்து நிறுத்துறாரு. போதும் நிறுத்துங்கப்பா, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறாம உண்மைய சொல்ல வர்ற என்னையும் அடிச்சு வாய மூடு வாய மூடுன்னு சொல்றீங்க, இதுதான் உங்களோட நியாயமா? அவ அழுகுறான்னா என் பக்கம் என்ன இருக்குன்னு கேட்கணும். நான் சொல்ல வரேனே சொல்லவாது விடணும். நீங்க மட்டும்தான் அதிகாரமா பேசுறீங்க. எனக்குன்னு ஒரு சுயமரியாதை தேவை எல்லாமே இருக்கு. என்னோட தேவைகளை பூர்த்தி பண்ணவே விட மாட்டீங்க. உங்களுக்கு நான் நல்ல பையனா இருந்து என்னப்பா பிரயோஜனம்? நான் எனக்கு நல்லவனா இல்ல, என் மனசாட்சி என்ன கொல்லுதுப்பா. நான் உங்களுக்காக அடங்கி அடங்கி போய் என்னை விட மூத்த பொண்ணு இவளை கட்டிக்கிட்டு நான் எத்தனை நாள்பா கஷ்டப்படணும்? பொய் பேசுறவ, ஏமாத்துறவ, கல்யாணம் பண்ணிக்கிட்ட புருஷன் கூட யோசிக்காம என்கிட்ட பொய் சொல்லி டிராமா பண்றா அப்படின்னு சரவணன் அழுகையோட கோவத்தோட கத்துறாரு. என்னடா என்ன அப்பாவையே எதிர்த்து பேசுற அப்படின்னு கோமதி சொல்லும்போது, வாங்கம்மா நீங்களும் வாங்க, ஏன்னா தங்கமயில் உங்களுக்கு தங்கமான பொண்ணு, நான் உங்களுக்கு வேண்டாம் தானே? இப்போ கெட்டவன் ஆயிட்டனா? உங்க பேச்ச கேட்டு கேட்டு அடிமை மாதிரி தானே இருந்தேன், இப்பயும் உங்களுக்கு நான் நல்லவனா தெரியல, ஏன்னா இவ அந்த அளவுக்கு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சரவணன் கத்துறாரு. வீட்டுல இருக்க எல்லாரும் வந்துடுறாங்க. என்னடா அப்பாவா எதிர்த்து பேசுற? பின்ன என் பக்கம் இருக்க நியாயத்தை கேட்காம என்ன அடிச்சுக்கிட்டே இருந்தா அடி வாங்கிட்டே இருக்கணுமாமா? அப்பா என்னோட நல்லதுக்காக சொல்லட்டும், வீட்டோட நல்லதுக்காக சொல்லட்டும், என் அறிவுக்காக சொல்லட்டும், நான் அடி பணிஞ்சு கேட்டுக்கிறேன். ஆனா என் வாழ்க்கைய நான் தாப்பா முடிவு பண்ணணும். இவ ஒரு பொய்க்காரி, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்னடா அப்படி என்னடா தங்கமயில் பொய் சொன்னதை நீ கண்டுபிடிச்சிட்ட அப்படின்னு பாண்டியன் சொன்ன உடனே தான் பாக்கெட்ல இருக்க ஆதார் கார்டை எடுத்து பாண்டியன் மூஞ்சிலே விட்டறிறாரு. இருக்கிற எல்லாரும் வாயை பொத்திக்கிட்டு, ஐயோ சரவணா ஏன் இப்படி பண்ற? எல்லாரும் வாய மூடி அமைதியா இருங்க, உள்ளுக்குள்ள அவ்வளவு வலிக்குது. எத்தனை மாசங்களா இந்த ரகசியங்களை வெளியில சொல்லவும் முடியாம உள்ள வச்சு அழுகவும் முடியாம நான் தவிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சரவணன் கத்துறாரு. பாண்டியன் குனிஞ்சு அந்த ஆதார் கார்டை எடுத்து பாக்குறாரு. ஆமா ஆதார் கார்டு, என்னடா இப்ப பெருசா என்னமோ பெரிய நியாயாதிபதி மாதிரி பேசுன, தங்கமயிலோட ஆதார் கார்டு இப்ப என்ன இதுல? அதுல அவளோட வயச பாருங்க, என்னை விட ரெண்டு வருஷம் மூத்தவன், பொய் சொல்லி என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சரவணன் சொல்றாரு. பாண்டியனுக்கும் கோமதிக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. என்னடா சரவணா சொல்ற, தங்கமயில் உன்னை விட பெரிய பொண்ணா? ஆமாம்மா, அவ எனக்கு அக்கா மாதிரி, ரெண்டு வருஷம் பெரியவ. ஏய் தங்கமயிலு, ஏய் என்ன சொல்றான் அவன், உண்மையா? அப்படின்னா இந்த உண்மையெல்லாம் மறைச்சுதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா, பொய் சொல்லிட்டீங்களா அப்படின்னு கோமதி அதிர்ச்சியோட கேக்குறாங்க. தங்கமயில் வந்து, அத்தை இல்ல அத்தை, அது வந்து அத்தை இல்லத்த மா, இது ஒண்ணு தெரிஞ்சதுக்கே நீங்க இவ்வளவு கோவப்படுறீங்க, இன்னும் எத்தனை பொய் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இவ எம்ஏ லிட்ரேச்சர் எல்லாம் கிடையாது, வெறும் பிளஸ் டூ, காலேஜ் வாசல்ல கூட மிதிச்சது கிடையாது. அதுவும் போக ஆபீஸ் வேலைக்கு போறோம்னு சொல்லிட்டு பேக மாட்டிக்கிட்டு உங்களை ஏமாத்திட்டு போனால, இவ ஆபீஸ் வேலைக்கெல்லாம் போகல, ஹோட்டல்ல டேபிள் துடைக்கிற வேலைக்கு தான் போனான், ஹோட்டல்ல இலை எடுக்கிற வேலை, இத நானே என் கண்ணால பார்த்தேன் அப்படின்னு சரவணன் சொன்ன கோமதிக்கு ஆத்திரமா வருது. ஏய் நீ எம்ஏ லிட்ரேச்சர்னு உங்க அம்மா சொன்னாங்களே மா, அதெல்லாம் பொய்யம்மா, எத்தனை பொய்யோ அதுல இது ஒரு பொய், இப்போ வயசு ஒரு பொய், இன்னும் எத்தனை பொய் ஒளிஞ்சிருக்குன்னு தெரியாது இவள்கிட்ட அப்படின்னு சரவணன் சொல்லிக்கிட்டு அழுகவே ஆரம்பிக்கிறார். கோமதி, ஏண்டி என் பையன் தங்கமான வண்டி, எதிர்த்து வாய் கூட பேச மாட்டான், அதிர்ந்து பேச தெரியாது, அப்பா அம்மா சொல்ற பேச்ச அப்படியே கேட்டு நடக்கிறவன், அவனை இப்படி ஏமாத்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஓங்கி ஒரு அறை விடுறாங்க தங்கமயிலுக்கு கோமதி. இங்க பார், உன்னை அடிச்சதுக்கு என் ஆத்திரம் கோவம் மட்டும் இல்ல, அன்னைக்கு நீ அழுதுகிட்டு நான் வீட்டை விட்டு வெளில போறேன்னு சொல்லும் போது சரவண மேலதான் அத்தனை பிரச்சனையும், அவன் சந்தேகப்படுறான்னு அத்தனை பழியும் தூக்கி அவன் மேல போட்ட பாரு, அதுதான் எனக்கு வர்ற ஆத்திரமே. ஏண்டி ஒரு நாள் கூட உண்மையை பேச மாட்டியா? நீயும் சரி உங்க அப்பா அம்மாவும் சரி இந்த அளவுக்கு டிராமா பண்ண என்னடி தேவை இருக்கு அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. மீனா, ராஜி, அரசி எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க. கோமதி தங்கமயில அடிக்கும் போது அரசி, ராஜி, மீனா எல்லாரும் வந்து அடிக்காதீங்க அடிக்காதீங்க அக்கா, என்னக்கா இதுலயுமா பொய்யு அப்படின்னு மீனாவும் ராஜியும் கேக்குறாங்க. கோமதி உடனே, ஏய் இதுலயும் பொய்யுனா அப்ப இவளோட பொய் பட்டியல்ல ஏதோ ஒண்ணு உனக்கு தெரிஞ்சிருக்கு, என்னன்னு சொல்லு மீனா, ராஜி நீ அது சொல்லு அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. அத்தை அது வந்து இல்ல அத்தை, அது வந்து மீனா வேணாம் மீனா சொல்லாதீங்க, ராஜி சொல்லாத. ஏய் நான் தாண்டி இந்த வீட்டுக்கு மாமியாரு, நீ என்கிட்ட இருந்தா மறைப்பியா, சொல்லுடி இவ என்ன பொய் சொல்லிருக்கா அப்படின்னு கேக்கும்போது, அத்தை அது வந்து அத்தை, அக்கா போட்டுட்டு வந்த நகையெல்லாம் கவரிங் நகை தான், எண்பது பவுன் நகைன்னு சொன்னாங்கல்ல அவங்க அம்மா வீடு, அதுல எட்டு பவுன் மட்டும் தான் தங்கம், மிச்சம் எல்லாமே கவரிங் நகை தான் அத்தை அப்படின்னு சொல்லி மீனாவும் ராஜியும் உண்மையை உடைச்சு சொல்லிடுறாங்க. கேட்டுக்கிட்டீங்களாமா, கேட்டுக்கிட்டீங்களா? நகை அதுலயும் பொய் சொல்லிருக்காங்க. நம்ம நகையே கேட்கல, நகையே இல்லாட்டியும் பரவாயில்ல பொண்ணு மட்டும் கொடுங்க, படிச்ச பொண்ணா இருந்தா போதும் தானே நீங்க கேட்டீங்க. உங்க தலையில நல்லா மிளகா அரைச்சிட்டாங்க, மொத்தமா ஏமாத்திட்டாங்க. ஏப்பா நீங்க தான் பெரிய புத்திசாலி, எல்லாம் தெரிஞ்சவங்கன்னு சொன்னீங்க. மீனா அவ்வளவு தூரம் சொல்லிச்சு, கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க பேசுறது எல்லாமே தப்பா இருக்கு, விசாரிச்சுக்கலாம், பொய் சொல்றாங்கன்னு நீங்க கேட்கவே இல்லையேப்பா. இன்னைக்கு நான் தான்ப்பா என் வாழ்க்கையில ஏமாந்து நிக்கிறேன், இப்ப நீங்க சொல்லுங்க நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு சரவணன் கோவத்தோட பேசுறாரு. பாண்டியன் உடனே, டேய் அவங்க அப்பா அம்மா வர சொல்றா, இங்க வந்து நம்மள அசிங்கப்படுத்தி ஏமாத்திட்டு போனவங்க அவங்க அசிங்கப்பட்டு போகட்டும் அப்படின்னு பாண்டியன் கூப்பிட வச்சு தங்கமயில் அப்பா அம்மா முன்னாடியே என்னென்ன போய் சொல்லிருக்கீங்க, எங்களுக்கு தெரிஞ்ச பொய்கள் இத்தனைதான், இன்னும் என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்டு அசிங்கப்படுத்துறாங்க. பாண்டியன் சொல்றாரு, முதல்ல உங்க பொண்ணை கூட்டிக்கிட்டு வெளியில போங்க, நீங்க கவரிங் நகை போட்டுட்டீங்க, இல்ல உங்க பொண்ணு காலேஜ் படிக்கல, இல்ல உங்க பொண்ணு என் பையனை விட ரெண்டு வருஷம் பெரிய பொண்ணு, இதுக்காக நாங்க உங்க பொண்ணை எங்க வீட்டுல இருந்து அனுப்பல, அத்தனை பொய்யையும் என் பையன் கண்டுபிடிச்சு கேட்கும் போது என் பையனை சந்தேகப்படுறான்னு பழி போட்டு பேசினா பாருங்க இந்த தங்கமயிலு, அதுக்காக வீட்டை விட்டு வெளில போட்டோம். உண்மையை ஒத்துக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும், பொய் சொல்ல இவ்வளவு தைரியம் இருக்குல்ல, ஆமான்னு தெரியாம செஞ்சுட்டோன்னு ஒத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு? நாங்க எதுவுமே கேட்காதப்ப நீங்க தான் வழிய வந்து எல்லாம் செய்யறோம்னு சொன்னீங்க, இப்ப எல்லாமே பொய்யா இருக்கு. சரவண மேல பழி போட்டு இவ மட்டும் சுகமா இந்த வீட்டுல வாழலாம்னு நினைச்சிட்டா, பொம்பளை பிள்ளை அழுகுதேன்னு நினைச்சு நானும் அவரும் இவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு கோமதி தங்கமயில அப்பா அம்மா முன்னாடி தங்கமயில திட்டி வீட்டை விட்டு வெளில அனுப்புறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.